الله أكبر الله أكبر.
எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் அருளும் பொழியட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய். இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போராட்டம் அத்துமீறிய இரண்டு அராஜக பேர்வழிகள் மீது அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக, விளக்கிச் சொல்வதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போராட்டம் இது. ஆனால் அந்த விஷயங்களை மேடையில் நம்முடைய வார்த்தைகளின் வழியாக விளக்கிச் சொல்வதற்கு முன்பாகவே நம்முடைய கோரிக்கைகளை சொற்பொழிவுகள் வாயிலாக எடுத்துச் சொல்வதற்கு முன்பாகவே அலை கடலென ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிற உங்களின் கூட்டமும் உங்கள் முகத்திலே தெரிகிற ரேக குறிகளும் உங்கள் உள்ளத்தினுடைய குமுறலையும் அதற்குள்ளே இருக்கிற கோபத்தையும் உங்களின் கோரிக்கையையும் அதிலே இருக்கிற நியாயத்தையும் சொல்ல வேண்டிய அனைவருக்கும் சொல்லி தீர்த்து விட்டது. ஆட்சியாளர்களின் செவிட்டு காதுகளில் அறைந்து தீர்த்து விட்டது. குறிப்பாக, மிக மிக குறிப்பாக மாதவன் நாயருக்கும் ஷேக் அப்துல் காதருக்கும் நாம் தொலைந்தோம் என்ற அச்சத்தை அவர்களுடைய உள்ளத்திலே நச்சென்று பதித்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். என்ன நடக்கிறது? என்ன நடந்து விட்டது இங்கே? பள்ளிவாசலுக்குள் அத்துமீறல், எப்படிப்பட்ட கோபம்! நான் அதிகாரிகளுக்கு சொல்லுகிறேன், இங்கே கூடியிருக்கிற மக்களை, அவர்களுடைய உணர்வுகளை பாருங்கள். இந்த போராட்டத்திற்காக நாங்கள் என்ன செய்தோம்? 4 வாரங்கள் கூட்டம் நடத்தினோமா? வீதி வீதியாக சென்று விலைக்கு கொடுத்தோமா? வாகனங்களுக்கு பணம் கொடுத்தோமா? வருகிறவர்களுக்கு பிரியாணி கொடுத்தோமா? குடிப்பதற்கு குவார்டர் பாட்டிலுக்கு வசதி செய்தோமா? என்ன செய்தோம்? பள்ளிவாசலுக்குள் நுழைந்து விட்டார்கள் என்று ஒரே ஒரு அறிவிப்பு செய்தோம்.
திரண்டிருக்கிற கூட்டத்தை பாருங்கள். எத்தனை நாள் இடைவெளி? இரண்டே இரண்டு நாள் இடைவெளியில் கூடியிருக்கிறது. இதை ஒரு அமைப்பின் போராட்டம் என்று எடுத்துக் கொள்ளாதீர்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து தலைமையேற்றிருக்கிறது, பங்கெடுத்திருக்கிறார்கள், கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதைவிட வேறு சொல்வதற்கு தேவையில்லை என்று நினைக்கிறேன். அதிகாரிகள் புரிந்து மனதிலே வைத்து உங்கள் மேல் நடவடிக்கையை தொடர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் இந்த கோபம்? இதுவரைக்கும் தமிழகம் கண்டிராத எத்தனையோ போராட்ட களங்களை தமிழகம் சந்தித்திருக்கிறது. இதுவரை எந்த போராட்டத்திலும் தெரியாத கோபம், எந்த போராட்டத்திலும் வெளிப்படாத வேகம், எந்த போராட்டத்திலும் வெளிப்படாத கொந்தளிப்பு இந்த போராட்டத்திலே வெளிப்பட்டிருக்கிறது என்றால் என்ன காரணம்? எங்களை அடித்தார்கள் என்றால் அதற்காக இத்தனை பெரிய கூட்டம். எங்களை அடித்து விட்டார்கள், இரத்த காயமாக்கி விட்டார்கள், வழக்கு பதிவு செய்து விட்டார்கள், கைகாலை உடைத்து விட்டார்கள், சிறைக்குள்ளே தள்ளிவிட்டார்கள், எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்று சொல்லி எங்கள் மீது பட்ட அடிகளுக்கு நியாயம் கேட்டு கூடியிருக்கிற கூட்டம் என்று நினைத்தீர்களா? இல்லை. அல்லாஹ்வின் ஆலயத்திற்குள் அதை அசிங்கப்படுத்துகிற விதமாக பூட்சுக்காரர்களோடு நுழைந்தீர்களே, அதைத்தான் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கேட்டுப்பார், இந்த சம்பவத்திலே அடி வாங்கிய என் தோழரை கூட கேட்டுப்பார், என்ன சொல்லுவான்? என்னை அடித்து விட்டார்கள் என்றால் உங்கள் சார்பாக கேட்கிறேன். யாருங்க சொல்லுங்க, நீங்க எதுக்கு இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க? அடிச்சதுக்கா?
இல்ல, நாலு கூறாக பிரித்தாலும் கவலைப்பட மாட்டேன். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் ஆலயத்தில் வந்ததுனால கோபம் வந்துருக்கு.
சொல்லுவோம், இதுதான் செய்தி. இறைவனின் ஆலயம், வேறு எதையும் பார்ப்பதை விட எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னதை போல இந்த செய்தியை முஸ்லிம் சமுதாயம் தங்களுடைய வழிபாட்டு தலத்தின் மீது, மத நம்பிக்கையின் மீது கொடுக்கப்பட்ட ஒரு யுத்த பிரகடனமாக நினைக்கிறது. நீங்கள் பிரகடனப்படுத்திவிட்டீர்கள் உங்களுடைய அறிவிப்பை. அத்துமீறி உள்ளே நுழைந்த அடிமை நடத்தி உங்கள் அறிவிப்பை உலகத்திற்கு, தமிழ் சமூகத்திற்கு, முஸ்லிம்களுக்கு பிரகடனப்படுத்தி விட்டீர்கள். எங்கள் அறிவிப்பை பிரகடனப்படுத்துகிறோம். என்ன அறிவிப்பு தெரியுமா? எங்கள் சொந்த வார்த்தைகளில் உள்ள அறிவிப்பு அல்ல. நாங்கள் மதிக்கிற, நாங்கள் வணங்குகிற, நாங்கள் நேசிக்கிற எங்கள் இறைவன் சொன்ன பிரகடனம்.
திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, வலா தஹஸபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா. அல்லாஹ்வின் பாதையில் நேர்மைக்காக, உரிமைக்காக, நீதிக்காக, நியாயத்திற்காக அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்து விட்டார்கள் என்று எண்ணாதீர்கள். அதுதான் எங்கள் பிரகடனம். நாங்கள் செத்தாலும் உயிர் வாழ்வோமடா எங்கள் இறைவனுடைய சுவனபதியிலே. அந்த சுவனம் கிடைக்க வேண்டும் என்பதை நெஞ்சத்திலே இருத்திக் கொண்ட கூட்டம் இது. தயார். உங்களுடைய அறிவிப்பு இதுதான் என்றால் எங்களின் அறிவிப்பு இதோ வந்துவிட்டது. காவல்துறை அதிகாரிகளே தயாரித்துக் கொள்ளுங்கள். வெறும் மேடை பேச்சென்று எண்ணி விடாதீர்கள். மக்களின் உணர்வுகளை சீண்டி விடுவதற்காக சொல்லப்படுகிற ஆக்ரோஷ வெற்று வார்த்தை என்று எண்ணி விடாதீர்கள். நிஜமாகவே உள்ளத்தில் கொந்தளிக்கிற உணர்வுகளை எங்கள் வார்த்தைகளுக்குள் வடிகாலாக்கிக் கொண்டிருக்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள். கேட்டால் சொல்லுகிறார்கள், உள்ளே அத்துமீறிய கயவர்கள், ஏன் நாங்கள் அடித்தோம்? நீங்கள் போலீஸ்காரரை அடித்தீர்கள், அதனால் தான். போலீஸ்காரர் அடிச்சானா ஒருத்தன், சரி வச்சுக்குவோம், அடிச்சானா இல்லைங்கிற ரெண்டாவது. நான் முதல்ல கேட்கிறேன், போலீஸ்காரர் அடிச்சுட்டார்ல, ஷேக் அப்துல் காதர் ஒருத்தன் அடிச்சுட்டாமல, ஒருத்தன் அடிச்சா நீ என்ன செய்யணும்? அடிச்சவனை திருப்பி அடி, அடிச்சவனை கைது பண்ணு, அடிச்சவனை எஃப்ஐஆர் போடு, அடிச்சவனை ஜெயில தள்ளு. ஏன்னா அடிச்சவனை திருப்பி அடிக்கிறதுக்கு கூட உன் உடம்புல தெம்பு இல்லையா? நீ என்ன செத்த சமமா? ஒருத்தன் அடிப்பானா, அந்த அடிக்கு திருப்பி அடிக்க முடியாத தைரியம் இல்லாத உடல் வலுவில்லாத கோழைகளை தான் தமிழக அரசு காவல்துறையில் சேர்த்திருக்கிறதா? பேச முடியவில்லை. முன்னால் எங்கள் மக்கள் குமுறுகிற கோப வார்த்தைகள் எங்களை பேசவிட முடியாத அளவிற்கு குமுறிக் கொண்டிருக்கிறார்கள். அடித்தானாம். ஜமுக்காலத்திலே வடிகட்டிய பொய்ன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? குறிச்சிக்க அகராதியில ஷேக் அப்துல் காதரும் மாதவ நாயரும் சொல்லுகிற காவல்துறையை அடித்து விட்டார்கள் என்பது ஜமுக்காலத்திலே வடிகட்டிய சுத்த பொய். என்ன நடந்தது? நிஜமாகவே அங்கே நடந்த நிகழ்வுகளை ஒருவர் வீடியோவிலே மொபைலிலே பதிவு செய்கிறார்.
நீ பள்ளிவாசலுக்கு வர்ற, அடிச்சவரை கைது பண்ண போற, தூக்க போற, பள்ளிவாசலுக்கு வந்த. சரி, பள்ளிவாசலுக்குள்ள வந்தவன் ஏகத்துவ துணையாசிரியர், அவரை லத்தியால சார்ஜ் பண்ணி அடிச்சு அவருடைய பையில் இருக்கிற மொபைலை ஏன் புடுங்கின? ஏன் புடுங்கின? வேறொன்றுமில்லை, களத்திலே நடைபெற்ற நிகழ்வு என்ன என்பதை அவர் களத்திலே நின்று கொண்டு மொபைலிலே பதிவு செய்து கொண்டிருந்தார். இந்த இரண்டு பேரும் பார்க்கிறார்கள், அங்க அடிக்கவே இல்லையே, போலீஸ்காரனுக்கும் மக்களுக்கும் தள்ளுமுள்ளு நடக்கலையே, இப்ப இவனுடைய ஆதாரத்தை வெளியில கொண்டு போயிட்டா நமக்கு எதிராக வழக்கு திரும்பி விடுமே, ஆதாரங்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பள்ளிவாசலுக்குள்ளே இருந்தவருடைய செல்போனை பறித்தாயே, இந்த ஒன்று போதாதா அங்கே எந்த அடியும் நடைபெறவில்லை என்பதற்கு? ஒண்ணுமே நடக்கலங்க. அநியாயமா, அக்கிரமமா?